நம்ம உடல்ல சிறுநீரகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான உறுப்புகள். எனக்கு வந்து ஒரு கிட்னி தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும், இல்லைங்க பர்த்லேயே எனக்கு ஒரு கிட்னியோட ஃபங்க்ஷன் ரொம்ப குறைவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கக்கூடிய ஒரு விஷயம். இல்லைங்க சிம்டம்ஸ் இப்போ தான் தெரிஞ்சுது, திடீர்னு போய் நம்ம வந்து டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது UREA CREATINIE லெவல் ரொம்ப அதிகம், இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் தயவு செய்து உடனடியாக சிகிச்சைகளை நம்ம எடுக்கணும். ஏன்னா இன்றைக்கு நிறைய பேருக்கு வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. நம்ம உடல்ல சிறுநீரகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான உறுப்புகள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒவ்வொருத்தருக்குமே 2 கிட்னி இருக்கிறது. இதில் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா குழந்தை பருவத்திலேருந்தே ஒரு கிட்னி சுருங்கி தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு கன்ஜெனிட்டல், அதாவது பிறக்கும் பொழுதே ஒரு கிட்னியோடு தான் இருக்காங்க. ஸோ ஏன்னா நம்ம பல வருஷமாக சிறுநீரக பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவ சிகிச்சைகள் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நபர்கள் இவங்கெல்லாம் கவனமாக இருங்க அப்படின்னு சொன்னால், ஸோ இல்லைங்க பர்த்லேயே எனக்கு வந்து ஒரு கிட்னி தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும், இல்லைங்க பர்த்லேயே எனக்கு ஒரு கிட்னியோட ஃபங்க்ஷன் ரொம்ப குறைவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் சிறுநீரக பிரச்சனை வருது அப்படின்னு நம்ம நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சிறுநீரக பிரச்சனைகள் இருந்ததுன்னா எப்படி அதை சரி செய்யலாம், இல்லை எப்படி எளிமையாக அதை கண்டறிவது? என்ன ஒரு நோயுமே ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம வந்து கண்டறிஞ்சு அதை வந்து சிகிச்சை முறைகளை எடுத்துக்கிட்டோம்னா எளிமையாக குணப்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி தான் சிறுநீரக பிரச்சனையும். ஆனால் இதில் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நிறைய பேருக்கு பார்த்துருக்கக்கூடிய ஒரு விஷயம், இல்லைங்க சிம்டம்ஸ் இப்போ தான் தெரிஞ்சுது, திடீர்னு போய் நம்ம வந்து டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது UREA CREATINIE லெவல் ரொம்ப அதிகமாகிடுச்சு. போன மாதம் தாங்க எங்களுக்கு தெரியும் கிரியேட்டினோட லெவல் பார்த்தோம்னா 10க்கு மேலே இருக்குது, 12 இருக்குது, 13 இருக்குது, GFR rate ரொம்ப குறைவாக இருக்குது, 15, 12, இந்த மாதிரி GFR rate. GFR அப்படின்னு சொல்கிறது குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட். இது வந்து ரிப்போர்ட்டில் பார்த்தோம்னா EGFR அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, estimated glomerular filtration rate. So சிறுநீரகங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஃபங்க்ஷனில் இருக்குது, செயல்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த GFR rate வந்து நம்ம பார்க்கும்பொழுது குறைவாகவே இருக்குது, 2 கிட்னியும் சுருங்கி இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா ரீனல் சிஸ்ட் அப்படின்ற ஒரு கண்டிஷன். ஸோ 2 சிறுநீரகங்கள்லையும் சின்ன சின்னதாக கட்டிகள் இருந்ததுன்னா, நீர்க்கட்டிகள் மாதிரி இருந்ததுன்னா அதை குணம் அடைவதற்கு நிச்சயமாக தாமதம் ஆகும். ஒவ்வொருத்தருக்குமே வந்து பார்த்தோம்னா பிளட் ப்ரெஷர் இன்றைக்கு காலகட்டத்தில் ரொம்ப ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம்னா, நிறைய பேருக்கு பிபி அதிகமாக இருக்குது. ஸோ இளம் வயதிலேயே பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. ஒரு 6 மாதம் ஒரு வருடமாக எனக்கு வந்து பிபி இருக்குங்க, ஆனால் இதை தொடர்ந்து எனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு, இதை நினச்சி கூட பார்க்கலன்ற வருத்தப்படுறவங்க இருக்காங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருந்து சின்ன சின்ன சிம்டம்ஸ் நமக்கு தெரிஞ்சாலும் உடனே நம்ம வந்து வருடத்திற்கு ஒரு முறையாவது நம்ம ஃபுல் பாடி செக்கப் இல்லை ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்க்குறது ரொம்ப அவசியம். கிரியேட்டினோட லெவல் 2, ஸோ 2 பாயிண்ட்டுக்கும் அதிகமாக இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக இருந்து அதற்கான சிகிச்சைகளை நம்ம எடுத்துக்கிட்டே வரணும். இதில் முக்கியமாக நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள்னால் லோ சோடியம் டயட், அதுக்கப்புறம் லோ புரோட்டீன் டயட், இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது உப்பு குறைத்து சாப்பிட்றது, புரோட்டீன் இருக்கக்கூடிய அசைவ உணவுகளோ இல்லை நம்ம பருப்பு வகைகள் புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம வந்து கட்டாயம் தவிர்த்து சாப்பிட வேணும். இதில் முக்கியமாக புரோட்டீன் அளவு அப்படின்னு சொல்கிறது ஒரு 24 ஹவர்ஸ் புரோட்டீன் எவ்வளோ நமக்கு யூரின்ல லீக் ஆகுதுன்றதை தெரிஞ்சுக்கணும். புரோட்டீன் UREA அப்படின்ற கண்டிஷன் இருந்தால் சிறுநீரக பாதிப்போடு சேர்ந்து நமக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக உடல் எடையும் குறைய ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உடல் எடை குறைய குறைய என்ன ஆகும்னா உடலில் வந்து ஸ்டாமினாவே இல்லாத மாதிரியும் கிட்னியோட ஃபங்க்ஷன்ஸ் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வரும். யூரின்ல வந்து அதிகமான நுரை போகிற மாதிரியோ, நல்ல ஒரு அடர் மஞ்சள் நிறத்துலையோ ஆரஞ்சு நிறத்துலையோ கால்களில் வீக்கம் இருக்கிறதோ நம்ம வந்து பார்க்குறோம். இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் தயவு செய்து உடனடியாக சிகிச்சைகளை நம்ம எடுக்கணும். ஏன்னா இன்றைக்கு நிறைய பேருக்கு எங்கள் அடல்ட்ஸ்க்கு நம்ம தினம் தினம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் கொஞ்சம் வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் வரும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலைங்க. ஸோ ஏஜ் அப்படின்னு பார்க்கும்போது 18 வயது 25 வயது தான் ஆகுது. ஸோ இதற்கு நம்ம என்னங்க பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எதுவுமே தெரியாத மாதிரியான ஒரு விஷயம், ஒன்றுமே புரியலன்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டு சிகிச்சைகள் வந்து இங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுக்குமே வந்து பார்த்தோம்னா GFR level எவ்வளோ இருக்குது, எந்த அளவு கிட்னி வந்து ஃபங்க்ஷன் ஆகுதோ அதற்கு ஏற்ற மாதிரி சித்த மருந்துகளை நம்ம கொடுக்குறோம். ஒரு சிலருக்கு என்னென்னா எமர்ஜென்சி கண்டிஷன், வேறு ஆப்ஷனே கிடையாதுங்க, இம்மிடியட்டாக இப்போ வந்து டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு நிலைமை இருந்தாலும் டயாலிசிஸ் பண்ணும்போதே சித்த மருந்துகளும் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். ஸோ ஒரு நோயிலிருந்து நம்ம குணம் பெறணும் அப்படின்னா ஸோ எந்த வகையான சிகிச்சைகள் முக்கியமானதுன்றதை மருத்துவரை நீங்கள் ஆலோசனை செய்து டயாலிசிஸ் தேவையா இல்லையா, இல்லை டயாலிசிஸ் பண்ணும்போதே சித்த மருந்துகள் எடுக்கலாமான்றதை தெரிஞ்சு அதற்கு ஏற்ற மாதிரி உணவு முறைகளும் மருந்து முறைகளும் ஃபாலோ பண்ணணும். இதுக்கு பேசிக்காக நமக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னா இதற்கு அருகம்புல் சாறு நமக்கு பயன்படுது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா கற்றாழை. ஸோ இந்த கற்றாழையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரணக்கல்லி இலைகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரணக்கல்லி இலைகள்லாம் பொதுவாக கிராமத்தில் வந்து கல்கரைச்சி இலை அப்படின்னு சொல்லுவாங்க.
இது தினந்தோறுமே அரைத்து இந்த சாறு எடுத்து குடிக்கும்போது சிறுநீரக கற்கள் மட்டும் இல்லை, சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கட்டிகள் குணமாவதற்கும் இந்த ரணக்கல்லி இலைகள் நமக்கு பயன்படுது. ஸோ இந்த சாருமே வந்து பார்த்தோம்னா ஒரு 50-60 ml நம்ம எடுத்துக்கணும். நிறைய பேர் கிட்னி பேஷண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொன்ன உடனே வீட்டில் வந்து அந்த செடியை வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. தினந்தோறும் இது வந்து நாங்களே வளர்த்து இந்த சாறு குடிச்சிக்கிட்டே இருக்கோங்க, நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது, நீங்கள் கொடுக்குற மெடிசன்ஸோடு இதை நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ரணகல்லி இலைகளை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நொச்சி இலைகள், அதுலேயும் கருநொச்சி. நொச்சின்னு சொல்லும்பொழுது இந்த கபம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு மிக சிறந்த ஒரு மருந்து, வாதத்தை வந்து குறைக்கக்கூடியது. அதே மாதிரி தான் சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குணமாக்குவதற்கும் நொச்சி நமக்கு பயன்படுது. ஸோ வாரம் ஒரு முறை நொச்சி தைலத்தை வந்து பயன்படுத்தி உடல் முழுவதும் நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டு குளியல் முறையை எடுத்துக்கலாம். நொச்சி இலை சாறு, இதனோட கற்பூரவள்ளி இலை சாறு ரெண்டுமே எடுத்து கொஞ்சமாக சீரகம் சேர்த்து அரைச்சு இந்த சாறு தினமும் ஒரு 10-20 ml குடிச்சிக்கிட்டே வரணும். இதுவுமே சிறுநீரகங்களுக்கு மிக சிறந்த ஒரு மூலிகைகள்னு சொல்லலாம். பொதுவாகவே மூக்கிரட்டை, நெரிஞ்சில், நீர்முள்ளி இந்த மூலிகைகள் எல்லாமே சாப்பிட்றீங்க. அதே மாதிரி பூனை மீசை. ஸோ இந்த மூலிகைகளோடு இதையும் நம்ம வந்து அப்பப்போ கிடைக்கக்கூடிய மூலிகைகளை நம்ம பயன்படுத்தணும். ஸோ ஏன்னா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்னென்ன மூலிகைகள் இருக்குன்றதும் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த வரிசையில் பார்க்கும்போது அருகம்புல் சிறந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நான் சொன்ன மாதிரி நொச்சி, இதை எல்லாமே பயன்படுத்தலாம். முக்கியமாக கற்றாழை. ஸோ இந்த கற்றாழையுமே வந்து சாறு எடுத்து ஒரு 50-100 ml. So எதுவுமே வந்து ரொம்ப அதிகமான தண்ணீரும் வந்து நம்ம குடிச்சிடக்கூடாது. ஸோ அதனால் ஒரு 50 ml 60 ml அளவுக்கு சாறு எடுத்து தினந்தோறும் பருகிக்கிட்டே வரும்போது சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாக ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு மாதமும் நம்ம கொடுக்கக்கூடிய சிகிச்சை முறைகளை சரியான அளவு நம்ம பின்பற்றிட்டு வரும்பொழுது நம்ம GFR ரேஞ்சாக இருக்கட்டும், கிரியேட்டின் லெவலாக இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதனோட நம்ம கவனமாக பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம்னா உணவு முறைகள். ஸோ உணவு முறைகளை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா நிறைய பேர் அந்த செகண்ட் மந்த் வந்து ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காட்டும் போது ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. மேம் நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப thanks ma'am சொல்லுவாங்க. ரிப்போர்ட் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். கிரியேட்டின் லெவல் வந்து 12, 13 இருந்தது, 10, 11 இந்த மாதிரி குறைஞ்சிச்சு, 2 பாயிண்ட் அளவு குறைஞ்சிருக்கே, 3 பாயிண்ட் குறைஞ்சிருக்கேன், நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம உணவு முறையோடு சேர்த்து மெடிசன்ஸும் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நல்ல டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியும். ஸோ இது வந்து க்ரானிக்காக ஒரு சிலருக்கு இருக்குங்க. 4-5 வருடமாக இந்த சிறுநீரக செயலிழப்போடு நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அவர்களுக்கு குறிப்பிட்ட கொஞ்சம் காலம் எடுத்துக்கும். ஸோ மருந்து நம்ம எடுக்கும்பொழுது ஒரு 40 நாட்களோ 50 நாட்களோ கடந்து இந்த கிட்னி வந்து ஃபங்க்ஷன் ஆகும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய UREA CREATINIE level நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் என்னன்னா, சிறுநீரக பாதிப்பு யாருக்கெல்லாம் இவர்களுக்கு தாங்க வரும் சொல்ல முடியாத ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம இருந்துகிட்ருக்குறோம். கொஞ்சம் கவனமாக இருங்க. சிம்டம்ஸ் கொஞ்சம் நம்ம உடலில் ஏதாவது கொஞ்சம் மாற்றம் அறிகுறிகள் தவறாக தெரியுதுன்னா உடனே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதற்கான தகுந்த சிகிச்சை முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.